அவுஸ்திரேலியா மற்றும் பிரித்தானியா A U K U S அணுசக்தி நீர்மூழ்கி கூட்டிணைப்பின் கீழ் ஐம்பது ஆண்டுகளுக்கு நீண்டகால ஒப்பந்தம் ஒன்றை கையெழுத்திட்டுள்ளன. இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த த ஜிலாங் ட்ரீட்டி எனப்படும் ஒப்பந்தம் அவுஸ்திரேலியாவின் ஜிலாங் நகரத்தில் அவுஸ்திரேலிய பாதுகாப்பு அமைச்சர் ரிச்சர்ட் மார்லஸ் மற்றும் பிரித்தானிய பாதுகாப்பு செயலாளர் ஜான் ஹீலி இடையே கையெழுத்திடப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் S S N A U K U S அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் தொடர்பான வடிவமைப்பு, கட்டமைப்பு, செயல்படுத்தல், பராமரிப்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல துறைகளில் விரிவான ஒத்துழைப்பு நடைபெறவுள்ளது. A U K U S உடன்படிக்கையின் அடிப்படையில் அவுஸ்திரேலியாவின் கடற்படைக்கு அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் வழங்கப்பட உள்ளன. இந்த ஒப்பந்தம் அவுஸ்திரேலியா பிரித்தானியா இடையிலான பாதுகாப்பு கூட்டாண்மையை புதிய நிலைக்கு கொண்டு செல்கிறது. இதற்கிடையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்னூற்று அறுபத்தி எட்டு பில்லியன் அவுஸ்திரேலிய டாலர் மதிப்பிலான A U K U S திட்டம் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் கொள்கைக்கு ஏற்புடையதா என்பதை மதிப்பீடு செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்தது. இருப்பினும் அவுஸ்திரேலியா மற்றும் பிரித்தானியா இடையே பாதுகாப்பு மற்றும் வெளிவிவகார அமைச்சர்கள் நடத்திய சந்திப்பில் இரு நாடுகளும் புதிய இருதரப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. இந்த ஒப்பந்தம் உலகளாவிய பாதுகாப்பு நிலைமையை வலுப்படுத்தும் வகையில் முக்கிய பங்காற்றும் என எதிர்பார்க்கப்படுகிறது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.